2017-18 முதல் 21-22 வரையிலான காலகட்டத்தில் புதுச்சேரியில் நட்டம் ஏற்படுத்தும் பொதுத்துறை நிறுவனங்கள் மீதான இணக்க தணிக்கை. உங்களுக்கெல்லாம் ஏற்கனவே தெரியும், சில பொதுத்துறை நிறுவனங்கள் நட்டத்தில் இயங்குகின்றன அப்படிங்கிறது செய்தி. அவற்றுள் குறிப்பாக பாசிக் என்று சொல்லப்படும் புதுச்சேரி வேளாண் பணி மற்றும் தொழில் கழகம், பாப்ஸ்கோ எனப்படும் புதுச்சேரி வேளாண் விளைபொருட்கள் உணவு மற்றும் நுகர்பொருள் வாணிபக் கழகம், பிஆர்டிசி புதுச்சேரி சாலை போக்குவரத்து கழகம், பிடிடிசி புதுச்சேரி சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் ஆகிய 4 பொதுத்துறை நிறுவனங்களில் மார்ச் 31, 2022 ஆண்டில் மொத்த நட்டம் 388.51 கோடியாக இருந்தது. பொதுவாக அந்த 4 நிறுவனங்கள் மட்டும் வந்து ஒரு மொத்த நட்ட கணக்கு சொல்லியிருக்கோம். அதுக்கடுத்து தனிப்பட்ட சில கருத்துக்கள் இருக்குது. பாசிக் நிறுவனம் அதன் நுண்ணுயிர் உரம் மற்றும் பூச்சிக்கொல்லி குப்பை உரப்பிரிவுகளை முழு திறனில் பயன்படுத்த தவறியதால் 2.14 கோடி வருவாய் இழப்பு ஏற்பட்டது. அடுத்து பாசிக் நிறுவனம் 2017-22 காலகட்டத்தில் அரசு துறைகளுக்கு காய்கறிகளை மொத்த விலையில் தொடர்ந்து சீரான முறையில் விநியோகம் செய்ய தவறியதால் 9.1 கோடி இழப்பு ஏற்பட்டது. மேலும் வேளாண் விற்பனை கூடங்களை மூடுவதில் ஏற்பட்ட காலதாமதம் காரணமாக பேசிக் நிறுவனத்திற்கு 22.89 கோடி தவிர்த்திருக்கக்கூடிய கூடுதல் செலவினம் மற்றும் நஷ்டம் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்கோம். பாப்ஸ்கோ நிறுவனம் மற்ற மொத்த விற்பனையாளர்களிலிருந்து மதுபான வகைகளை கொள்முதல் செய்வதன் மூலம் 8.02 கோடி வருவாய் ஈட்டும் வாய்ப்பை இழந்தது. மேலும் 2017-20 காலகட்டத்தில் மொத்த விற்பனைக்கான உரிம கட்டணமாக செலுத்திய 1.32 கோடி பயனற்றதானது அப்படிங்கிறதையும் பதிவு செஞ்சிருக்கோம். பாசிக் நிறுவனம் கனிம நீர்நிலையின் உற்பத்தி திறனை தொடர்ந்து குறைவாக பயன்படுத்தியது மற்றும் நிலையான செலவுகளை ஈடு செய்ய முடியாத காரணத்தால் 2017-19 காலகட்டத்தில் 1.98 கோடி இழப்பை சந்தித்தது. 21-22 முடிவடைந்த 3 ஆண்டுகளில் பணி மூலதன நிதி தட்டுப்பாடு காரணமாக ஆலை செயல்படவில்லை அப்படிங்கிறதை பதிவு செஞ்சிருக்கோம். கடந்த 9 ஆண்டுகளாக பாசிக் நிறுவனம் துத்திப்பேட்டையில் உள்ள நிலத்தை புதிய ஒப்பந்தத்தின் மூலம் மீண்டும் குத்தகைக்கு விட எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் 17-22 காலகட்டத்தில் 1.77 கோடி அளவுக்கு வருவாய் இழப்பு ஏற்பட்டது. பிஆர்டிசியில் புதிய பேருந்துகள் அறிமுகப்படுத்தப்படாததால் 2017-18 முடிவில் 15.71% இருந்த நிர்ணயிக்கப்பட்ட கால வரம்பை கடந்த பேருந்துகள், அதாவது அதனுடைய லைஃப் டைமை கடந்து வழக்கமாக உள்ள லைஃப் டைமை கடந்து செயல்பட்டு கொண்டிருந்த பேருந்துகள் 21-22 முடிவில் 64.29% இருந்தது. அப்புறம் பிஆர்டிசி நிறுவனம் பேருந்து பயன்பாடு குறித்து எந்த ஒரு இலக்கையும் நிர்ணயிக்கவில்லை. 41 பேருந்துகள் 2014-15 முதல் 2020-21க்குள் வெவ்வேறு தேதிகளில் இயக்கப்படவில்லை அப்படிங்கிறதையும் பதிவு செய்து.